முதல் வாசகம் நீங்கள் அறியாமல் வழிபட்டுக் கொண்டிருக்கும் அந்த தெய்வத்தையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் பதினேழு பதினைந்து இருபத்தி ரெண்டு முதல் பதினெட்டு வரை ஒன்று அந்நாள்களில் பவுனுடன் சென்றவர்கள் அவரை ஏதென்சு வரை அழைத்துச் சென்றார்கள் சீலாவும் திமொத்தேவும் விரைவில் வந்து சேர வேண்டும் என்னும் கட்டளையை பவுலிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவர்கள் திரும்பிச் சென்றார்கள் அரையோப்பாகு மந்திரத்தின் நடுவில் பவுல் எழுந்து நின்று கூறியது ஏதென்சு நகர மக்களே நீங்கள் மிகுந்த பற்றுள்ளவர்கள் என்பதை நான் காண்கிறேன் நான் உங்களுடைய தொழுகை இடங்களை உற்று பார்த்துக் கொண்டு வந்தபோது அறியாத தெய்வத்துக்கு என்று எழுதப்பட்டிருந்த பலிபீடம் ஒன்றைக் கண்டேன் நீங்கள் அறியாமல் வழிபட்டுக் கொண்டிருக்கும் அந்த தெய்வத்தையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் உலகையும் அதில் உள்ள அனைத்தையும் படைத்த கடவுள் வெண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவர் மனிதர் கையால் கட்டிய திருக்கோவில்களில் அவர் குடியிருப்பதில்லை அனைவருக்கும் உயிரையும் மூச்சையும் கொடுப்பவர் அவரே எனவே மனிதர் கையால் செய்யும் ஊழியம் எதுவும் அவருக்கு தேவையில்லை ஒரே ஆளிலிருந்து அவர் மக்களிடம் அனைத்தையும் படைத்து அவர்களை மண்ணுலகின் மீது குடியிருக்க செய்தார் அவர்களுக்கு குறிப்பிட்ட காலங்களையும் குடியிருக்கும் எல்லைகளையும் வரையறுத்துக் கொடுத்தார் கடவுள் அவர்கள் தேட வேண்டும் என்பதற்காக இப்படி செய்தார் தட்டி வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு செய்தார் ஏனெனில் அவர் நம் ஒவ்வொருவருக்கும் அருகிலேயே உள்ளார் அவரை சார்ந்துதான் நாம் வாழ்கின்றோம் இயங்குகின்றோம் இருக்கின்றோம் உங்கள் கவிஞர் சிலர் கூறுவது போல நாம் அவருடைய பிள்ளைகளையும் நாம் கடவுளுடைய பிள்ளைகளாய் இருப்பதால் மனித கற்பனையாலும் சிற்ப வேலை திறமையாலும் உருவாக்கப்பட்ட பொன் வெள்ளி கல் உருவங்களைப் போல கடவுள் இருப்பார் என நாம் எண்ணுவது முறையாகாது ஏனெனில் மக்கள் அறியாமையில் வாழ்ந்த காலத்தில் கடவுள் இதனை பொருட்படுத்தவில்லை ஆனால் இப்போது எங்கும் உள்ள மக்கள் யாவரும் மனம் மாற வேண்டும் என்று அவர் கட்டளையிடுகிறார் ஏனென்றால் ஒரு நாள் வரும் அப்போது தாம் நியமித்த ஒருவரைக் கொண்டு அவர் உலகத்துக்கு நேர்மையான தீர்ப்பு அளிப்பார் இருந்த அவரே உயிர்த்திழச் செய்ததன் வாயிலாக என் நம்பிக்கை உறுதியானது என எல்லாருக்கும் தெளிவுபடுத்தினார்கள் இறந்தவர் உயிர்த்தெழுதல் என்பது பற்றி கேட்டதும் சிலர் அவரை கிண்டல் செய்தனர் மற்றவர்கள் இதைப் பற்றி நீர் மீண்டும் வந்து பேசும் கேட்போம் என்றார்கள் அதன் பின் பவுல் அவர்கள் நடுவில் வெளியே சென்றார் சிலர் நம்பிக்கை கொண்டு அவர்களுடன் சேர்ந்து கொண்டனர் அவர்களுள் அரையோபாகு மன்றத்தின் உறுப்பினரான தியோனிசீவும் தாமரி என்னும் பெண் ஒருவரும் வேறு சிலரும் அடங்குவர் இவற்றுக்கு பின்பு பவுல் ஏதென்சை விட்டு குறிந்துக்கு போய் சேர்ந்தார் ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார் யோபான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பதினாறு பன்னிரண்டு முதல் பதினைந்து வரை அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கிக் கூறியது நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார் அவர் தாமாக எதையும் பேச மாட்டார் தாம் கேட்பதையே பேசுவார் வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார் அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார் இவ்வாறு அவர் என்னை மாற்றிப்படுத்துவார் தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உம்மக்கு புகழ்